கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம். உங்கள் பெயரை கெடுக்கும்படியாய், உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கும்படியாய், உங்களை சபிக்கும்படியாய், நீங்கள் இருக்கிற நிலையிலிருந்து அவமானப்படும்படியாய் அநேக காரியங்களை செய்யலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எத்தனை பேர் உனக்கு விரோதமாய் எழும்பி என்ன காரியத்தை செய்ய நினைத்தாலும் உனக்கு விரோதமாய் ஒன்றும் செயல்படாது. உங்களை இன்றைக்கு நீங்கள் வியாதியில், பலவீனத்தில், கஷ்டத்தில், கடன் பிரச்சனையில் இருக்கலாம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? மற்றவர்கள் எனக்கு விரோதமாய் மந்திரம் செய்து விட்டார்களோ, அவர்கள் எனக்கு விரோதமாய் ஏதோ செய்து விட்டார்களோ என்று அநேக காரியங்களை நீ யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார், இல்லை, உனக்கு விரோதமாய் எதுவும் செயல்படாது. ஒருவேளை உனக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பலாம், மந்திரவாதம் கூட செய்து வைத்திருக்கலாம், ஆனால் ஒன்றும் பலிக்காது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாய் பாலாக் எனும் ராஜா பிலேயாமை போய் அழைத்து கொண்டு வருகிறார். வெள்ளியை தருகிறேன், பொன்னை தருகிறேன், நீ எதை கேட்டாலும் நான் அதை தருகிறேன், ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டியதுதான் உன் வேலை என்று சொல்லி அழைத்து கொண்டு வருகிறார். பிலேயாமும் அப்படியாய் அவனோடு கூட வருகிறான். ஆனால் நடந்தது என்ன? ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்கு இடம் கொடுக்கவில்லை. அந்த பாலாக் விட்டப்பாடு இல்லை. இடத்தில் ஆண்டவர் சபிக்க பிரியமில்லை என்றால் இன்னொரு இடத்திற்கு கொண்டு போகிறேன், உயரமான இடத்திற்கு கொண்டு போகிறேன், இடங்களை மாற்றி பார்க்கிறான். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. தேவ ஜனமே, இன்றைக்கும் அவர்களிடத்தில் போயாவது உனக்கு நான் அநியாயம் செய்து விடுவேன், உங்களை அழித்து விடுவேன், உங்களுக்கு விரோதமாய் காரியங்களை செய்வேன் என்று அநேகர் அநேக காரியங்களை செய்தாலும் கூட ஒன்றும் நடக்காது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் பயப்படலாம், ஐயோ அவர்கள் எனக்கு மேல் அதிகாரியா இருக்கிறார்களே, அவர்களிடத்தில் போனால் நான் தவறு செய்யவில்லை என்றாலும் நான் கஷ்டப்பட்டு விடுவேனோ, நான் தண்டிக்கப்பட்டு விடுவேனோ என்று நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் எதுவும் இல்லை. ஒருவேளை பிசாசு அநேக காரியங்களை செய்யலாம், உங்களோடு கூட இருக்கிற மனிதர்கள் உங்களை விரோதித்து அநேக காரியங்களை செய்யலாம், ஆனால் ஒன்றும் பலிக்காது, ஒன்றும் உங்களை ஒன்றுமே செய்யாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
தேவ ஜனமே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாய் வந்த பிலேயாமை கொண்டு ஆண்டவர் ஆசீர்வதிக்க வைத்தார். இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி யார் யாரெல்லாம் உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை கொண்டே ஆண்டவர் உங்களை வாழ வைப்பார். யார் யாரெல்லாம் உங்கள் பெயரை கெடுக்க வேண்டும் என்று நினைத்து வருகிறார்களோ அவர்களை கொண்டே உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று வருகிறார்களோ அவர்களை கொண்டே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த வைப்பார். அன்றைக்கு எப்படி ஆமான் மொர்தெகாயை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகிறான். ஆனால் நடந்தது என்ன? அவனை கொண்டே மொர்தெகாய் கனப்படுத்தப்படுகிறான். இன்றைக்கும் அதே போலத்தான் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கொண்டு, உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறவர்களை கொண்டு, உங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்திருப்பவர்களை கொண்டே உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை, உயர்வை, மேன்மையை ஆண்டவர் கொடுக்க போதுமானவராயிருக்கிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? அதே அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், அந்த ஜனங்கள் ஜாதிகளோடு கலவாமல் தனியே வாசமாயிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தாலும் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல என்ற நினைப்பு எப்பொழுதும் நமக்கு இருக்க வேண்டும். அவர்களைப் போல நாம் மாறிவிடாதபடிக்கு நம்மை அழைத்த தேவனை போல நாம் மாற நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் அல்ல, நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கொண்டே நம்மை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.